Hi friends, welcome to Kurinji dot com. பச்சை பயிறு இருந்தால் போதுங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்து தர மாதிரி ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்ப சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் அல்லது டிஃபனுக்கு செய்து கொடுத்தாலும் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பச்சை பயிறு அவ்வளோ அவ்வளோ நல்லதுங்க. முழுக்க முழுக்க புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த பச்சை பயிரை வச்சு நல்லா கிறிஸ்பியாக இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துகிட்டு நல்ல ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேங்க. அந்த அளவுக்கு ஊறுனா தான் நமக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைப்படும். இப்போ ஊறி இருக்கிற பச்சை பயிரை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாயை சேர்த்து அரைச்சிட்டோம்னா குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்படாமல் இருக்கும். ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு சின்ன துண்டு இஞ்சும் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா அந்த ப ஊறி இருக்க பச்சை பயிரில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு பைண்டிங்காகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் வரும் நமக்கு. ஒரு சின்ன வெங் சைஸ் வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம். இந்த மாவு இருந்தால் போதுங்க. நீங்கள் இதை வந்து பேன் கேக் மாதிரி ஊற்றி கொடுக்கலாம் அல்லது குழிப்பணியார சட்டியில் ஊற்றி கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்கிறது பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக போண்டாவாக போட போகிறோம். அதுவும் இதில் நம்ம சோடாப்பு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. முழு பச்சை பயிரை இந்த மாதிரி செய்து கொடுங்க. குழந்தைங்களும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வெந்து வரும்போது நமக்கு உளுந்தில் போண்டா செய்வோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட அப்படியே இருக்கும் டேஸ்ட்டு. கலர் மட்டும் நமக்கு க்ரீன் கலரில் வரும், ஆனால் அதுதானே தவிர டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இந்த மாவை நம்ம குட்டி குட்டி போண்டாவாக பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை பேன் கேக் மாதிரி சின்ன ஒரு தாளிப்பு கரண்டியில் ஊற்றி எடுத்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். அல்லது குழிப்பணியார சட்டியில் குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்து கொடுத்தாலும் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா மேலே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சோடாப்பு எதுவுமே சேர்க்காட்டி போனாலும் நல்லா ஃப்ளஃபியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க அப்புறம் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு உளுந்து மாவு வந்து அரைச்சி போண்டா போட தெரியாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் பச்சை பயிரில் செய்து கொடுக்கலாம். அதுவும் முழுக்க முழுக்க ஆரோக்கியமான இந்த பச்சை பயிரை வச்சு இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இந்த மாதிரி மட்டும் செய்து கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் பாருங்கள், யாருமே எப்போ கேட்டாலும் செய்து கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க இதை.
இப்போ நல்லா வந்து வேக விட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு உள்ளேயும் நல்லா வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாகும். அது வரைக்கும் நல்லா வேக விட்டுட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவும் இழுக்காது. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னியோ அல்லது கார சட்னியோடு சர்வ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே டீ காஃபியோடு நீங்கள் ஸ்நாக்ஸாக சர்வ் பண்ணும்போதும் சூப்பராக இருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்துடலாம். சுட சுட நம்மளோட பச்சைப்பயிறு போண்டா ரெடிங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது சுட சுட கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.